ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
எனக்கு மாநாடு கூட்டம் வந்தது வந்ததுன்னு இந்த எல்லாமே பேசுகிற அந்த சித்தரிக்கிறது எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. முதல் மாநாடு இருக்குல்ல, அதை விட இதில் கூட்டம் கம்மி. சேரெல்லாம் வாடகைக்கு விடக்கூடிய நபர்களெல்லாம் விசாரிக்கும் போது 75லேருந்து ஒரு 1 லட்சத்துக்குள்ளே தான் நாற்காலிகள் அப்படின்றது. எம்ஜிஆருக்கு பிறகு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு அடுத்தது வந்து பார்த்தா நிறைய பேர் அரசியலில் வந்து காணாமல் போகிற டி ராஜேந்திர சொல்லலாம், பாக்கியராஜ் சொல்லலாம், கார்த்திக் நடிகர் கார்த்திக் சொல்லலாம். திரைப்படத்திலிருந்து சரத்குமார் வந்து 2 சீட்டு 2 வச்சு மிக பிரம்மாண்டமான, இதை விட கூடுதலாக தென் மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தை கூட்டினார். ஆனால் நிலைக்க முடியல உங்களுக்கு அரசியலில். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 96 அந்த காலகட்டங்களில் வைகோவுக்கு வந்த கூட்டம் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வேறு யாருக்கும் ஒன்றும் கூடலை. உண்மை அதுதான் உங்களுக்கு. சிவாஜி உங்களோட பல செல்வாக்கு இருந்தவர், அவருக்கு இல்லை கொடுத்துருக்கணும் கோட்டையை, நடக்கலையே. இந்த புரிதல் வந்து உங்களுக்கு இல்லை. ஒரு மாயைக்குள்ளார வச்சுருக்கேன். இந்த க்ரௌடை பார்த்துட்டோன்னே உங்களுக்கு வந்துடுச்சு. க்ரௌடு மொத்தமும் நமக்கு அதிகாரத்துக்கு வரும்னு நினச்சுன்னா அது பகல் கனவு. உங்களுக்கு சீனியர் ஒருத்தர் சிரஞ்சீவின்னு ஒருங்கிணைந்த தெலுங்கானாவில் ஆந்திராவில் இருந்தார். எத்தனை லட்சம் ஊடகங்கள் பதிவு பண்ணது மட்டும் 15 லட்சம் மக்கள். இதுக்கு முன்னாடி இனிமேலும் அப்படி ஒரு கூட்டத்தை யாராவது காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. நடந்துச்சா இல்லையா? இப்போ அவர் எங்கே இருக்கிறாரு? அவர் முதல்ல தம்பி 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 தான் சொல்லிட்டு இருந்தார். அரசியலுக்கெல்லாம் வரட்டும், எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வரட்டும் சொல்லியிருந்தார். 2 பேரும் ஒன்றா உட்காந்து உட்காந்து இவர்கிட்ட ஆலோசனை கேட்டு இவர்கிட்ட அனுபவத்தை கேட்டுட்டு முதல் மேடை மாநிலம் உட்காந்த உடனே எடுத்தோடனே சீமானை நக்கல் பண்ணி பேசுனீங்கன்னா கத்தி பேசுகிறோன்னு அப்படி இல்லை ப்ரோன்னு சொன்னார்ல, நீ என்ன கத்தாமல் பேசிட்டு இருக்கிறியா? அப்போ நீ எங்கே உட்காந்து எல்லாத்தையும் அட்வைஸ் கேட்டுக்கிட்டு என்னையே நக்கல் பண்ணுறாருன்னு அங்கே பிடிச்சார். எல்லாம் வசனங்கள் சினிமாவில் இருக்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து நீங்கள் மேடையில் பேசிட்டு போயிருக்கீங்க. இந்த மக்களுடைய எந்த போராட்டத்திலையும் பங்கெடுத்துக்காத விஜய் எப்படி எனக்கு தலைவனாக முடியும் தான் கேள்வி. யாரோ ஒருத்தர் இறந்துட்டா நேராக வீட்டுக்கு போய் நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது இல்லை அரசியல். விஜயனுடைய அரசியலை எப்படி பார்க்கணும் தமிழ்நாடு அரசியல் களத்துலன்னா, அரபி குத்து டான்ஸ் வந்துருக்குது, அவ்வளோதான். அது ஒரு 4 நிமிஷம் உட்காந்து ஆட்டம் ஆடிட்டு நல்லா ஜிகு ஜிகுன்னு ஆடிட்டு போகிற மாதிரி தான் இது இருக்கும். வேற என்ன இருக்குது இதில்?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மதுரையில் வந்து தவாக்கோட இரண்டாவது மாநாடு விஜய் ஒரு நடத்தியிருக்கார். அது இன்னைக்கு ஒரு பேசுபொருளாக இருக்குது. குறிப்பாக அதுக்கு வந்த கூட்டம், அவரோட ஆக்ரோஷமான பேச்சு, அது காரணமாக வந்து அதில் வந்து குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சீமான அவர் நேரடியாக பேரை குறிப்பிடாமல் மறைமுகமாக விமர்சிச்சிருக்கார். அது சம்மந்தமாக நம்ம பேசலாம்னு நினைக்கிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல அந்த மாநாடு பற்றின உங்களோட பார்வை என்ன?
எனக்கு மாநாடு கூட்டம் வந்தது வந்ததுன்னு இந்த எல்லாமே பேசுகிற அந்த சித்தரிக்கிறது எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. முதல் மாநாடு இருக்குல்ல, அதை விட இதில் கூட்டம் கம்மி. சேரெல்லாம் வாடகைக்கு விடக்கூடிய நபர்களெல்லாம் விசாரிக்கும் போது 75லேருந்து ஒரு 1 லட்சத்துக்குள்ளே தான் நாற்காலிகள் அப்படின்றது. அது அப்படியே நிற்கிற மாதிரி கூட்டம் சேர்ந்தாலும் கூட அதை விட இன்னும் ஒரு பகுதி 1.5 பகுதினா கூட 2 லட்சம் பேர் தான் அங்கே வந்துருக்குது. ஆனால் முதல் மாநில மாநாடுன்றது இதை விட கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு இருந்தது. இது ஏன் இந்த பிரமிப்பை வந்து அவர் மேலே வந்து இப்படி பண்ணணும், ஏன் அந்த ஊடகம் முழுக்க நாள் முழுக்க அதையே லைவ் காட்டிகிட்டு இருக்கணுன்றதுல அது வேறு பின்னணி கதையெல்லாம் இருக்குது. அது பேசணும்னா கொஞ்சம் சங்கடமாகும். ஆக இது வந்து ஒரு திணிக்கப்பட்ட விஷயமாக தான் பார்க்குது. ஒன்றும் பிரம்மாண்டமானதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன செய்திருந்தாலும் உன்னுடைய கட்சி தொண்டர்னு வந்துட்டு பிற்பாடு ஒரு அரசியல் மயப்படுத்தணும். ஒரு அடிப்படை அரசியல் அறிவு கூட நீ புகுத்தாத ஒரு தொண்டரை கொண்டு வச்சுட்டு நேராக நான் கோட்டைக்கு தான் போவேன் 26க்கு அப்படின்னா அது வந்து கேலிக்குரியதாக தான் இருக்கும். நடிகர் வந்து அரசியல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கு அடுத்தது இவர் தான் அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு அடுத்தது வந்து பார்த்தா நிறைய பேர் அரசியலில் வந்து காணாமல் போகிற டி ராஜேந்திரன் சொல்லலாம், பாக்கியராஜ் சொல்லலாம், கார்த்திக் நடிகர் கார்த்திக் சொல்லலாம். திரைப்படத்திலிருந்து சரத்குமார் வந்து 2 சீட்டு 2 வச்சு மிக பிரம்மாண்டமான இதை விட கூடுதலாக தென் மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தை கூட்டினார். ஆனால் நிலைக்க முடியல உங்களுக்கு அரசியலில். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 96 அந்த காலகட்டங்களில் வைகோவுக்கு வந்த கூட்டம் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வேறு யாருக்கும் ஒன்றும் கூடலை. உண்மை அதுதான் உங்களுக்கு. டி ராஜேந்திரருக்குலாம் ஒரு காலகட்டத்தில் என்ன கூட்டம் இருந்தது தெரியுங்களா உங்களுக்கு? அவ்வளோ கூட்டம் இருந்தது உங்களுக்கு. ஆனால் காலப்போக்கில் அந்த காலகட்டத்தில் திமுக ஒரு பெரிய கட்சி, அதுவும் 2 சீட்டு ஜெயிக்குது கூட்டணி வச்சு. டி ராஜேந்தர் கூட அவர் அந்த கட்சியில் கூட்டணி திமுகவோட டி ராஜேந்திரன் 2 சீட்டு ஜெயிக்கிறார் ஈக்குவலாக. அப்படி ஒரு பெரிய படுதோல்வி அந்த நேரத்தில் திமுக. அந்த செல்வாக்கு இருந்த டி ராஜேந்தர் எங்கே போனார், சரத்குமார் எங்கே போனார், பாக்கியராஜ் வந்தார், வந்த இதுலேயே காணாமல் போனார். இப்படி பல உதாரணம் நீங்கள் சொல்லலாம். அதை விட எம்ஜிஆர் இருந்த அந்த காலகட்டத்திலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து சொன்னார், பெருமளவில் மக்களுக்கு உதவியாகவும் செய்த ஒரு பெரிய மாமனிதர், மிக பெரும் சிகரமாக பார்க்கப்பட்ட ஒரு கலையுலகில். அது இல்லாமல் ஒரு பாரம்பரிய அரசியல் பின்புலமும் இருந்தது. மிக பெரும் திரளான கூட்டம், மக்கள் செல்வாக்கு எல்லாமும் இருந்தது. என்னாச்சு? ஆக அந்த கூட்டம் வந்துருச்சு, இது பிரமிப்பு, அவர் நேராக கோட்டை தான் அப்படின்றதே வந்து கேள்விக்குரிய. முதல்ல உங்களுக்கு அடிப்படை அரசியல் நீங்கள் தெரியல. உன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு முதல்ல உங்களுக்கே இல்லை, உங்களுக்கு அட்வைசராக 2 பேர் வச்சுக்கிறீங்களா, அவங்களுக்கே அடிப்படை அரசியல் அறிவே இல்லை. கூகுளில் சர்ச் பண்ணி தேடினா கூட ஓரளவு கிடைக்கும். அதிலேருந்து நீங்கள் எடுத்தீங்களான்னு தெரியல. 1967, 1977, அடுத்தது நேராக அந்த அரசியல் போல் 26ல் ஒரு எழுச்சி. என்ன எழுச்சி? 67ல் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை போல் உங்களால் வர முடியுமா? 1967 அதுக்கு முந்தின காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, 500க்கும் மேற்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அந்த போராட்டத்தில். இனத்துக்காக மொழிக்காக வந்து ஒரு போராட்டம்ன்றது அங்கே தான் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய உயர்த்தியாகும். அந்த கொந்தளிப்பு அப்படியே இருக்குது. அரிசி பஞ்சம் வருகிறது. 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம்னு அண்ணா சொல்கிறாரு. எம்ஜிஆர் சுடப்பட்டது, கழுத்தில் அந்த பேண்டேஜ் போட்டு இதெல்லாம் போட்டு கட்டுலாம் போட்டுக்கிட்டு வச்சுக்கிற அந்த போஸ்டர் போட்ட உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களும் கொந்தளிச்சு போய் ஓட்டை அப்படியே கொட்டினாங்க திமுகவுக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு முரண்பட்ட கூட்டணி அன்னைக்கு இருந்தது. நீங்கள் நாத்திகம் பேசி வளர்ந்த திமுக, ஆத்திகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அதுவும் குறிப்பாக எதிர்த்து அரசியல் பேசிகிட்டு இருந்தால் ராஜாஜியினுடைய சுதந்திரா கட்சி, ஒரு ஆதித்தனாருடைய நாம் தமிழர் கட்சி, அப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அப்புறம் சுதந்திரா சோசலிஸ்ட் கட்சி, உழைவர் உழைப்பாளர் கட்சி, அப்புறம் நம்ம மாப்போசியினுடைய ஒரு கட்சி, இப்படின்னு 11 கட்சி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க.
புரியுதில்ல? இப்போ விஜய் கூட யார் இருக்காங்க? எத்தனை கட்சியை சேர்த்துருக்கீங்க? எப்படி நீங்கள் 67 போல ஒரு இது அடிப்படை அறிவு வேணும் உங்களுக்கு. அவர் ஆதவ அர்ஜுனுக்கும் இல்லை, ஆரிக்க ராஜுக்கும் இல்லை, புதுசாக வந்த IRS அதிகாரி அவருக்கும் இல்லை. ஒரு தெளிவாக பேசக்கூடிய நபர்கள் முதல்ல நீங்கள் உட்காந்து தயவு செய்து 2 ஆண்டுகளுக்காவது அரசியல் பயிற்சி வகுப்பை நீங்களும் எடுத்துக்கோங்க, உங்கள் தொண்டர்களுக்கு நடத்துங்க. அரசியல் மயப்படுத்தாத தொண்டர்களை வச்சுக்கிட்டு அது பார்த்துட்டாங்க, நிரூபிச்சுட்டாங்கல்ல. சேரை தூக்கி போகிறது எங்கேயோ நடத்துவாங்க. தன்னுடைய கட்சி ஒரு அதிகாரத்துக்கு வரணும்னு திட்டமிட்டு இருக்கிறார் தலைவர், நம்ம எப்படி ஒரு ஒழுக்கமானவர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படை இதுவும் இல்லை. உட்காந்து கிரவுண்டில் உட்காந்து தண்ணி அடித்து பாட்டில் அங்கேயே போட்டுருக்கீங்க. அப்புறம் வந்து டாஸ்மாக் கடையில் போய் மோதி சண்டை போட்டுக்கிட்டு பாட்டில் அள்ளிட்டு போகிறத பார்க்குறோம் நம்ம. கீழே இருக்கிற அந்த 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 நெட்டெல்லாம் கிழிச்சி சுருட்டி எடுத்துகிட்டு போகிறத பார்க்குறோம். சூறை ஆடி இருக்குங்க அந்த இடத்துல 10,000 சேருக்கு மேலே நொறுங்கி போயிருக்கிறத பார்க்குறோம். உங்ககிட்ட கோட்டையை கொடுத்தா என்னாகும்? நாட்டை கொடுத்தா என்னாகும்? அதுக்கு தான் சொல்ல வர்றது, நீங்கள் நடிகர் விஜய் இன்னும் ஒரு 2 ஆண்டுகளுக்காவது முதல்ல தனித்து நீ போட்டியிடு, கிரவுண்டில் மக்கள்கிட்ட போய் நில்லு, பேசு, சந்திச்சுக்குங்க. எந்த விதமான களத்துக்கு நீங்கள் வரல. அந்த மாணவர் ஒருத்தர் இறந்ததுக்கு போனீங்க, முந்தின காலகட்டத்தில் அனிதாவுக்கு போனீங்க, அதுக்கு பிறகு பரந்தூருக்கு போயிட்டு ஷோ காமிச்சிட்டு வந்தீங்க. அடிப்படை பிரச்சனைகளுக்காக நீங்கள் மக்களோடு நின்று இருக்கீங்களா? எம்ஜிஆர் வந்து 49 கட்சி தொடங்கினதுலேருந்து 67 அவர் 71 கட்சி விட்டு தூக்குற அந்த காலகட்டம் வரைக்கும், 71 72 அந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுடைய முகமே எம்ஜிஆர் தான். அதான் பேரறிஞர் அண்ணாவே சொல்கிறாரு, கட்சி நிதியெல்லாம் நீங்கள் கொடுக்க வேணாம், நீங்கள் வந்து முகத்தை காட்டினா போதும், மக்கள் ஓட்டு போடுவாங்க. நடந்துச்சா? இருக்குது இல்லை, பதிவு இருக்குது இல்லை. அந்த அளவுக்கு உழைச்சி எத்தனை ஆண்டு காலம் உழைச்ச அந்த மனிதரோட நீங்கள் ஒப்பிட்டு ஒரு படத்தை கூட இணைச்சிக்கிட்டா ஓட்டு உங்களுக்கு வந்துருமா? இல்லை நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி ஆயிடுவீங்களா? என்ன கேலிக்கைத்தானே அது சொல்லு. திமுக மேலே விமர்சனங்கள் இருந்தாலும் அதனுடைய உழைப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ அவமானங்களை சந்திச்சிருந்து தெரியுமா? அதாவது கூட்டம் பொது வெளியில் போகிறதுக்கு இல்லாமல் கொள்ளைக்காட்டில் போய் கூட்டம் போட்டு நடத்திட்டு இருந்தவங்க அவங்க திமுக. நாடு நாடாக தெரு தெருவா ஊர் ஊராக சுற்றி சுற்றி திண்ணை பிரச்சாரம் செய்து கூட்டங்களை போட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊடகம் சப்போர்ட் அன்றைக்கி திமுகவுக்கு இல்லை. ரத்தமும் சதியமாக வேலை செய்கிறாங்க எல்லாருமே. புரியுதுல உங்களுக்கு? ஊடகம், நாடகம், பேப்பரு, கவிதை, பட்டிமன்றம், கிடைக்கிறதெல்லாம் ஆயுதம், மக்கள் கிடைக்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட நின்று போராடி போராடி 1957 15 சட்டமன்ற உறுப்பினர் உள்ளே போகிறாங்க. 62 தேர்தலில் கிட்டத்தட்ட 50 பேர் உள்ளே வச்சுக்கிட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் அது மேலே நிற்கிறாங்க. 67 தேர்தலில் இத்தனை கட்சிகளை கூட்டணியை வச்சுக்கிட்டு உள்ளே போகிறாங்க. நீ இதில் அடிப்படை எப்படின்னு தெரிஞ்சுக்காம 1967 அந்த பதாகை வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? என்ன கேனத்தனம் அது? இல்லை பார்க்குறவங்க எல்லாருமே முட்டாள்தனம்னு நினைக்கிறீங்களா? எவனுக்கும் வரலாறு தெரியாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சு நம்ம சொன்னால் எதுனாலும் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்கிறீங்களா? நீங்கள் அரசியலுக்கு வாங்க, 1000 பூக்கள் மலரட்டும் மாவோ சொன்னது போல தான் எல்லா அரசியலுக்கு வாங்க, இல்லைன்னு நம்ம சொல்லலை. அடிப்படையை தெரிந்து கொண்டு நீங்கள் அந்த ஸ்லோகத்தை வச்சுருக்கணும். 77 என்ன நடந்தது?
எம்ஜிஆர் அவர்களுடைய தனிக்கு வெளியில் வந்தோடனே திடீர்னு ஏதோ விஜய் வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்ட மாதிரி எம்ஜிஆர் வரவே இல்லையே. ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே திமுகவுடைய ஒரு உழைப்பு, அவருடைய பட்டறிவு, அனுபவம் இவ்வளவும் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த கட்சியினுடைய செல்வாக்கு எம்ஜிஆர் தான்றது நிலையில தான் பிரிகிறாரு. அப்புறம் பெருந்தலைவர் இறந்த உடனே காங்கிரஸில் இருந்த மிக பெரும் தலைவர்கள் முத்துசாமி, இன்னும் நிறைய பட்டியலை சொல்லலாம், அப்படியே நகர்றாங்க எம்ஜிஆர் கூட. அப்புறம் பட்டியலின சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த தலைவர்கள் அன்னைக்கு சத்தியவாணி முத்தை திமுக வந்து தூக்கி வெளியே போடுது. அந்த கோபம் அந்த சமூக மக்கள்கிட்ட பெரிய கொந்தளிப்பு, அப்படியே நகர்றாங்க இந்த பக்கம். அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் எம்ஜிஆர் எடுத்துக்கிறார். இப்படி பலவும் சேர்ந்ததனுடைய செல்வாக்கு அவர் வரார். நீங்கள் 77 எம்ஜிஆரை கணக்கில் வச்சுக்கிட்டு 26 எழுச்சி எங்களுக்கு தானே, என்ன அது என்ன? அந்த அதிமுக பறந்தது 71 பிறகு வந்து தொடங்குறாரு, 77 அதிகாரத்துக்கு வராரு. இருக்கும் வரை அந்த மனிதரை வீழ்த்த முடியல யாரும். கரெக்டாக? பிறகு ஜார்ஜின்னு சின்ன ஒரு இது வருது, ஜெயலலிதா எடுக்கிறாங்க. அந்த அம்மையாரும் 10 வருஷம் திமுகவை வீட்டில் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. அந்த செல்வாக்கு அந்த அதிமுகவுக்கு இருக்குது. உங்ககிட்ட என்ன இருக்குது? இங்கே திராவிட கட்சிகள் திமுக அதிமுக தவிர்த்துட்டு தான் நீங்கள் மற்றவங்களை பார்க்கணும். ஒரு யதார்த்தத்தை நான் சொல்கிறேன். உண்மையிலே அந்த கட்சிகள் மீது எனக்கு தமிழ் தேசிய பார்வையில் விமர்சனங்கள் இருக்குது, அது வேறு. ஆனால் தமிழ்நாடு என்னக்கா இன்றைக்கும் அவங்கக்கிட்ட தான் ஒரு பெரிய செக்டார் வாக்குகள் 40% நாங்கள் 45, அவங்கக்கிட்ட அடுத்த வருஷம் 45 இருக்கும் அடுத்த தேர்தல், இவங்ககிட்ட 40, 35 அவங்கக்கிட்ட இருந்தால் 30, இவங்க இப்படி மாறி மாறி இவங்ககிட்ட தான். இதுக்கு பிறகு தான் பிற கட்சிகள் வரணும். ஆனால் நாங்கள் நேராக 26 எங்களுக்கு இதுன்னு நீங்கன்னா இப்போ நீங்கள் அரசியல் படிக்கலைன்னு அர்த்தம். வசனங்கள் மட்டுமே வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவாது. வசனங்கள் மட்டுமே உங்களுக்கு கோட்டையை கொடுத்துறாது. நீ ஒன்றும் பூத் ஏஜென்ட்டை வந்து உன்னுடைய கட்டமைப்பை ஒன்றும் சரியாக வைக்கல. எல்லாம் வந்துருச்சு ரசிகர்கள். இதில் எத்தனை பேருக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருந்திருக்கு நீங்களே பார்த்துருப்பீங்கள்ல. இவங்க நடந்துக்கிற அந்த விதம் வந்துட்டு ஒரு பொது ஒழுக்கம் இல்லாத இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு நான் வந்து கோட்டையை பிடிச்சிருவேன், கொடியை நாட்டிடுவேன், மோடிக்கு அங்கே ஒரு சவால், அங்கே சவாலி, இங்கே ஒரு திமுகவுக்கு சவால், என்ன இதெல்லாம் வசனம்? இந்த திமுக மீது ஓரளவுக்கு அதிருப்தி இருக்க மக்கள்கிட்ட அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க, அதுதான் விஷயம். ஆனால் அதுக்கு நேராக உங்களுக்கு கோட்டை வந்துடும் அப்படின்னா இது எப்படி வரும் அப்படின்னு தான் என்னுடைய அந்த கூட்டத்தை வச்சு ஒரு பொது கேள்வி.
இப்போ நீங்கள் திமுக பாஜகவெல்லாம் விமர்சிச்சிருக்காரு, அதெல்லாம் பேரை குறிப்பிட்டு விமர்சிச்சிருக்காரு. ஆனால் வந்து சீமானோட பேரை குறிப்பிடாமல் வச்சிருக்காரு. நீங்கள் அது முதல்ல பார்த்தீங்கன்னா தவக்க தொண்டர்கள் வந்து சீமான் ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க. அது ஏற்கனவே சீமான் வந்து அவங்கள விமர்சிக்கிறதோட பதில் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அது மாதிரி மறைமுகமாக வந்து பேச்சில் வந்து சீமான் பேரை எங்கேயுமே குறிப்பிடாமல் குறிப்பாக வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் சீமானை தான் சொல்கிறார் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் இன்றைக்கி சொல்கிறாங்க. வந்து
இல்லை, அது தவறான புரிதல். அண்டர் கிரவுண்ட் டீலிங்கிறது திமுகவை தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து தத்துக்குட்டித்தனமாக அது சீமானை சொல்கிறாங்க. சீமான அதிகாரத்துலேருந்து கொள்ளை அடிச்சுட்டு பணத்தை வச்சுக்கின்னு ரெய்டுக்கு சிக்கிட்டு போய் அண்டர் கிரவுண்ட் டீலிங் வைக்கவே இல்லை. அவர் சொல்ல வர்றது போகிறீங்க வரீங்க, போகாத கூட்டத்துக்கு போகிறீங்க சந்திக்கிறீங்கன்னாக்கா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்ததுலேருந்தே போகாத. இப்போ போனாங்களா அந்த ரெய்டுக்கெல்லாம் வந்து நெருங்கின உடனே ஸ்டாலின் ஓடி உட்காந்துட்டு வந்தார், அதை சொல்கிறாரு. நீங்கள் அது அந்த புரிதல் கூட இங்கே இல்லை. சீமானை தொடவே இல்லை ஒரு இடத்துலும் கூட. அது என்ன காரணன்றது நமக்கு அது வேற விஷயம் பேசுவோம். நான் வந்து மோடியையும் திமுகவும் தான் பார்க்குறேன்னு பேசிட்டு இருக்கிறவர்கிட்ட போய் நீங்களாம் நம்மளாம் அங்கே வந்துட்டு மறைமுகமாக சீமானை தாக்கி விட்டார். சீமானை அவர் தொடலை. காரணம் என்னன்னா, சீமானை தொட்டால் அடி வலுவாக வருது, அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்ற நிலைப்பாட்டில் அவர் முடிவு எடுத்திருக்கலாம். அதுதான் விஷயம். ஆனால் அங்கே அண்டர் கிரவுண்ட் டீலிங் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க தானே டீலிங் போட முடியும். சீமானு அதிகாரம் கொடுத்துருக்குறோமா? நீங்கள் போகிறீங்க வரீங்க, அப்புறம் பார்த்தா ஒன்றும் நடக்கலை, அதெல்லாம் அந்த வார்த்தை வருது இல்லை. அது யாரை சொல்கிறாருன்னா திமுக தானே. ஒன்றும் நடக்கலைன்னா என்ன, ரெய்டுலாம் நடந்துச்சு, ஒரு நடவடிக்கை எடுக்கலை, அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடக்குதா இல்லையா, இதை தான் அவர் சொல்ல வராரு. இதை புரிதல் இல்லை. அடுத்தது சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு அந்த மொத்த கூட்டமும் சேர்ந்து கட்டுது. இவங்களுடைய அரசியல் அறிவு அதுதான் சொன்னேன். தயவு செய்து விஜய் அவர்கள் நீங்களும் ஒரு குறைஞ்சது ஒரு வருஷமாவது இன்னும் அரசியல் பாடத்தை கற்றுக்குங்க. நிறைய ஸ்காலரை கூப்பிட்டு அரசியல் வகுப்பை எடுத்துக்குங்க. அதில் வந்து தன் தம்பி ராஜ்மோகன் ஆர்ஜேவாக இருந்தவர் பேசுகிறாரு, இன்னும் அந்தளவுக்கு செறிவான அரசியல் கருத்துக்களை உள்வாங்கலை. லயோலா மணி அந்த கட்சியில் ஒரு தம்பி இருக்கிறப்பல பேசக்கூடிய தம்பி, அவர் அன்றைக்கி பேசலை. அப்புறம் நிர்மல் குமார்னு கொஞ்சம் நல்லா பேசினார். அதை தாண்டி வேறு யாராவது பேசியிருக்காங்களா சொல்லுங்கள்? என்ன பேசியிருக்காரு? இந்த திமுக மீது அதிகாரப்பூர்வமாக எவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிற கண்டென்ட் இருக்குது, எதனா விஜய் பேசினாரா? பத்தாம் பொதுவாக வந்து பேசிட்டு ஏற்கனவே கடந்த மாநில மாநாட்டில், முதல் மாநில மாநாட்டில் என்ன டிக்ளேர் பண்ணாரோ அதே தானே பேசியிருக்கீங்க. எனக்கு சித்தாந்த மத இந்த எதிரி வந்து மோடி, அரசியல் எதிரி வந்து திமுக அப்படின்னு தானே சொல்கிறீங்க. வேறு என்ன அதில் புதுசாக வந்திருக்கு? அதே திமுக அன்றைக்கி என்ன விமர்சிங்களோ அதே தான் விமர்சிச்சிங்க. அது திமுக இல்லை அதிமுகன்ற பார்ஷியாலிட்டி வேணாம். அதிகாரத்தில் இருப்பவர்களை சரியில்லைன்னா எதிர்க்கிறோம், கரெக்டாக? அந்த தெளிவு கூட இல்லாமல் நீங்கள் எதிர்க்கிறது உங்கள் கோஷம் யாருக்கு எதிராக வந்திருக்குன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராகவும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் நீங்கள் வந்திருக்கணும். அந்த புரிதல் இல்லாமல் உன் கூட்டத்தை வச்சுங்கிற சீமான் ஒழிக சீமான் ஒழிகனா இப்போ என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு பிரதான எதிரி பிரதான கட்சி அப்படின்னு நீங்கள் யாரை நிறுத்தியிருக்கீங்கன்னா சீமானை தான் நிறுத்தியிருக்கீங்க. ஸ்டாலின் அவர்களையோ இல்லை மோடி அவர்களையோ அதிமுகவே இல்லை. புரிதல் உங்களுக்கு? இப்போ சீமானை தான் நீங்கள் ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக பார்க்குறீங்கன்னு உன்னுடைய தொண்டனுக்கு அதுதான் அரசியல் தெளிவு இல்லை. அவர் வந்து களத்தில் வந்து 160 வழக்கை வாங்கியிருக்கிறார். எங்கெல்லாம் மக்களுக்கான பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் போய் நின்று இருக்கிறாரு. நீங்கள் இது வரைக்கும் 2 வழக்கு உங்கள் பேரில் 2 வழக்கு, ஒன்று வந்து வருமான வரி சம்மந்தமான ஒரு வழக்கு, அடுத்தது கார் வந்து இறக்குமதி பண்ணதில் ஒரு வழக்கு. வேறு என்ன நீங்கள் மக்களுக்காக வழக்கு வாங்கியிருக்கிறீங்க? ஆக அவர் ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சி, நீங்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் வரல. ஆக இப்போ இந்த தேதிக்கு உங்களை 2 பேரும் சரின்னு சொல்கிறதே கூட தவறு ஒரு அரசியல் விமர்சன ரீதியாக. ஆனால் எதிர்க்க வேண்டியதுன்னு ஒன்று இருக்குது இல்லை. இது நீங்கள் உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு பயிற்சி வைக்காத ஒரு அரசியல் பயிற்சி கூட நீங்கள் நடத்தாமல் ஒரு அரசியல் பொதுக்கூட்டம் கூட மணிக்கணக்கில் பேசி எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் தொண்டர்களை வந்து பக்குவப்படுத்தாமல் அது விட்டதனுடைய விளைவு என்ன வந்ததுன்னா சீமான் ஒழிக சீமான். சீமான் முதலமைச்சரா இல்லை பிரதமரா இல்லை அதிகாரத்திலேருந்து பதில் சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரா? உங்களைப் போல ஒரு கட்சி, உங்களைப் போல தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் எதிர்த்து போராடிட்டு இருக்கிறார், சரிதானே?
எப்படி உங்களை போல சக மனிதனை எதிர்த்துக்கிற மனிதனை போய் எப்படி நீங்கள் ஒன்றா ஈக்குவலாக பார்த்துட்டு போராட்டம் நடத்துறீங்கன்னா அரசியல் புரிதல் இல்லை உங்ககிட்ட. உங்ககிட்ட அந்த மாதிரியான ஆட்கள் யாரும் இல்லை. தயவுசெய்து முதல்ல அப்படியான ஆட்களை வச்சுக்கிட்டு அரசியலை முதல்ல பழகுங்க, அப்புறமா கோட்டை உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ லேஸ் இல்லை கோட்டை பிடிக்கலாம். ரத்தம் சிந்தணும், வேர்வை சிந்தணும், தெரு தெருவாக போகணும், தியாகம் பண்ணணும், உயிர் தியாகம் பண்ணியிருக்கணும். புரியுதில்லை உங்களுக்கு? இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கணும், சிறைப்படணும் மக்களுக்காக. இப்படி எதுவுமே இல்லாமல் நேராக வந்துருச்சுனாக்கா சிவாஜி உங்களோட பல செல்வாக்கு இருந்தவர், அவருக்கு இல்லை கொடுத்துருக்கணும் கோட்டையை, நடக்கலையே. டி ராஜேந்திரன் உங்களோட ஒரு செல்வாக்கில் இருந்த மனிதர் தானே. சரத்குமார் உங்களோட கூட்டத்தை அதிகமாக கூட்டி காட்டினவர். இத்தனைக்கு 2 சட்டமன்ற உறுப்பினர் உடனே வாங்கிட்டார்ல, செல்வாக்கு இருந்துச்சு இல்லை, அவருக்கு இல்லை கோட்டை கிடச்சிருக்கணும். இந்த புரிதல் வந்து உங்களுக்கு இல்லை. ஒரு மாயைக்குள்ளார வச்சுருக்கேன். இந்த க்ரௌடை பார்த்துட்டோன்னே உங்களுக்கு வந்துருச்சு. க்ரௌடு மொத்தமும் நமக்கு அதிகாரத்துக்கு வரும்னு நினச்சின்னா அது பகல் கனவு. உங்களுக்கு சீனியர் ஒருத்தர் சிரஞ்சீவின்னு ஒருங்கிணைந்த தெலுங்கானாவில் ஆந்திராவில் இருந்தார். எத்தனை லட்சம் ஊடகங்கள் பதிவு பண்ணது மட்டுமே 15 லட்சம் மக்கள். இதுக்கு முன்னாடி இனிமேலும் அப்படி ஒரு கூட்டத்தை யாராவது காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. நடந்துச்சா இல்லையா? இப்போ அவர் எங்கே இருக்கிறாரு? எங்கே இருக்கிறாரு சிரஞ்சீவி? கட்சியை கலைச்சிட்டார், நிற்க முடியல. ஆக நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும். இந்த கூட்டம் மட்டுமே எனக்கு வந்து எல்லாமே கொடுத்துருவோம்னாக்கா அது பகல் கனவாக நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இது வந்து இல்லை. உங்களுக்கு பொது எதிரி வந்துட்டு திமுகவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மோடியும் தானே தவிர முழுக்க முழுக்க நீங்கள் வந்துட்டு எதிர்க்க வேண்டியது சீமான் இல்லை. சீமான் ஒழிக அப்படின்னு நீங்கள் எப்போ நீங்கள் கோஷம் எழுப்பினீர்களோ அப்போவே அன்ஃபிட் இன் பொலிட்டிக்கல் பார்ட்டி. புரியுதில்லை? அப்போவே நீங்கள் வந்து தகுதியற்றவராக இந்த அரசியல் களத்துக்கு நீங்கள் துளியும் தகுதியற்றவர்களாக மாறிவிட்டீர்கள். ஏன்னா உங்களுக்கு பொது எதிரி சீமானா அப்படின்ற கேள்வி இருக்குது. நீங்கள் அரசியல் ஒன்றும் பழகலை, படிக்கலை, ஒரு பொலிட்டிக்கல் அரசியலுக்கான தகுதியற்ற நபர்களாக இருந்தீங்கன்றதை உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டீங்க. அதுதான் தெரிஞ்சுது எனக்கு அந்த பார்வை, வேற ஒன்றும் இல்லை. நான் பரிதாபப்பட்டேன். அட பாவி, இவங்க எப்படி இருக்கிறாங்களே, இது எப்படி விளங்கும், இது இது இந்த தேர்தலோடு நிற்குமா இல்லைன்னு தெரியலன்னு. கமலஹாசனுக்கு கூடாத கூட்டமாக நீங்கள் வெளிப்படையாகவே நம்ம பேசணும். ஐயா கமலஹாசன் இருக்கிறாரு, மிகப்பெரிய அளவில் இதே திமுகவையும் மோடியும் எல்லாரையும் எதிர்த்து பேசினார், டிவியை உடைச்சார், டார்ச் லைட்டும் உடஞ்சிது. கரெக்டாக கடைசியாக அது நொறுங்கி போயிட்டு அதை தூளாக்கிட்டு திமுகவிலே கலந்துட்டார். அதை விட நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நீ என்ன பெரிய நீங்கள் என்ன செய்துட்டீங்க? நீங்கள் சொல்லுங்கள். கலையுலகத்துலேருந்து வரீங்க, கலையுலகத்தில் உங்களோட பெரிய சீனியர், உங்களோட பிரமிப்பாக பார்க்கப்பட்டவர், உங்களோட பெரும் கூட்டமும் வந்தது, சரிங்களா? விஜயகாந்தோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறீங்க. விஜயகாந்த் வந்து புகழ்ந்து பேசுனதை பார்த்துருக்கீங்களா? அது ஓட்டுக்காகவும் அந்த கட்சியில் இருக்கிறவனை இழுக்கிறதுக்காகவும் பேசுனது, வேறு எதுக்கும் இல்லை. அந்த விஜயகாந்தனுடைய அரசியல் பாடத்தில் ஒரு பகுதியாவது நீங்கள் எடுத்திருக்கீங்களா? நீங்கள் வந்து இப்போ இடைத்தேர்தலில் எத்தனை பதுங்கு நீங்கள் கலந்துக்கிட்டு இருந்துக்கணும் இல்லை. ஆனால் விஜயகாந்த் சந்தித்தார், தேர்தலை எதிர்கொண்டார். மொத்தம் 24 234 நின்று ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்று மீதி எல்லாத்துலேயும் டெபாசிட்டு கூட இல்லாத போனதெல்லாம் நிறைய இந்த தோல்விகளை சந்திச்சார். அதில் தான் ஒரு 8% வாக்குகளை வந்து அங்கீகாரம் வாங்குறாரு. அதுக்கடுத்தது ஒரு கூட்டணி பொருத்தம் அமைகிறது. சரியாக டக்குன்னு வராரு. ஒரு பெருமுதல் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக ஜெயலலிதா உட்கார வைக்கிறாரு. அந்த அம்மாவை பகைச்சிக்கிறாரு. அப்புறம் கட்சி சின்னாப்பணமாக போகுது. நிறைய பார்த்துருப்போம். இது எதுவுமே நீங்கள் அதில் தொடவே இல்லையே, அந்த லைனே நீங்கள் வரலையே, ஓரம் கூட இல்லையே. விஜயகாந்தனுடைய கால் தூசுன்னு சொல்லுவாங்களே, அதுலேயே நீங்கள் இல்லைங்களே. அப்புறம் எப்படி விஜயகாந்த் போல் நான் எம்ஜிஆரை போல் ஏதாவது பொருந்த சொல்லணும் இல்லை. அதை தான் சொல்ல வரேன். அவருக்கான ஆலோசகராக இருக்கக்கூடியவர்கள் வந்து இது இப்படிலாம் செய்யக்கூடாது, இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு இப்படிலாம் ஒரு குரலி வித்துன்னு சொல்லுவாங்க இது அரசியலில். புரியல உங்களுக்கு? தமிழருவி மணியன் சொன்னதாக நான் பார்த்தேன். நான் தற்கொலை பண்ணிக்கலாம் இவங்க பண்ணுற தமிழை பார்த்துட்டு, தயவுசெய்து இவங்களாம் பின்காலத்துக்கு கொண்டுட்டு போயிடுங்க. புஸ்ஸி ஆனந்த் வணக்கம்னு சொல்ல தெரியல உங்களுக்கு. ஆதவ் அர்ஜுன் பேசுகிறாரு, என்ன எந்த மொழியில இருந்துட்டு வந்து பேசுகிறாருன்னு இன்னும் தெரியல. அப்புறம் நீலாம் என்னத்தை மக்கள்கிட்ட போய் நீ வந்து திமுகவை எதிர்க்கிற, திமுகவுடைய ஒரு துளிக்கு வருவியா நீ? அதனுடைய சொல்வீச்சு என்ன? எப்படிப்பட்ட மனிதர்கள் அதுக்குள்ளே இருந்தாங்க கூட்டத்தில், எப்படிப்பட்ட உரை மக்கள்கிட்ட போய் பேசின்னு இருந்தாங்க, தெரு தெருவாக பேசிட்டு இருந்தாங்க. நினச்சி பாருங்க கொஞ்சம். நீ இதில் எதையுமே ஒரு துளி கூட வச்சுக்கலாம். நான் திமுகவை எதிர்க்கிறேன், கோட்டை அடுத்தது எனக்கு தான், கொடி எந்து தான், கொட்டம் எனது தான், நான் தான் அதிகாரம். இந்த திமிரு எங்கேருந்து வந்ததுன்னா இது வந்து ஒரு கேலி கூத்து தான். இது வந்து இதுதான் நான் சொல்ல வரேன் அந்த விஷயத்தில்.
சீமான் ஒலிகன் சொன்னதை பற்றி சொன்னீங்க வந்து அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே விமர்சனத்தோட எதிர்வினை, குறிப்பாக வந்து டிவிக்கேனா டிவி கிரவன், தளபதினா தலைவலி, அணில் குஞ்சுகள் அப்படின்னு விமர்சிச்சாங்க.
அவர் முதல்ல தம்பி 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 தான் சொல்லிட்டு இருந்தார். அரசியலுக்கெல்லாம் வரட்டும், எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வரட்டும் சொல்லியிருந்தார். ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து உட்காந்து இவர்கிட்ட ஆலோசனை கேட்டு இவர்கிட்ட அனுபவத்தை கேட்டுட்டு முதல் மேடை மாநில உட்காந்த உடனே எடுத்தோடனே சீமானை நக்கல் பண்ணி பேசினீங்கன்னா, கத்தி பேசுகிறோன்னு அப்படி இல்லை ப்ரோன்னு சொன்னார்ல, நீ என்ன கத்தாமல் பேசிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீ எங்கே உட்காந்து எல்லாத்தையும் அட்வைஸ் கேட்டுக்கிட்டு என்னையே நக்கல் பண்ணுறாருன்னு அங்கே பிடிச்சார். புரியல? இப்போ திரும்ப நீங்கள் விமர்சிக்க தொடங்கணும்னு முதல்ல இப்போ காமிச்சிட்டிங்களே, உங்களுக்கு பொது எதிரின்னு யாரும் உங்களால் அடையாளம் பண்ண முடியாமல் நீங்கள் சீமான் மேலே பெனாத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த அரசியல் களத்தில் நிற்கிறீங்கன்னு தெரியுதுல்ல. அதனால தான் சொன்னார் ஓரமாக போங்கப்பா அனில் குஞ்சுன்னாரு. கரெக்டாக கொள்கை என்னன்னு இன்ன வரைக்கும் நீ சொல்லவே இல்லை, வந்துட்டீங்க. இப்போ அவங்க வந்து ஒரு அடிப்படை கொள்கை வரைவுன்னு ஒன்று வச்சுருக்காங்க நாம் தமிழர் கட்சியில். அதில் எல்லாமும் சொல்லியிருக்குது. காவல்துறைக்கு என்ன செய்யணும், இந்த கல்வி ஆசிரியர்களுக்கு என்ன செய்யணும், அரசு ஊழியர்களுக்கு என்ன செய்யணும், விவசாயிகளுக்கு என்ன செய்யணும், ஒரு ஒரு மாவட்டத்தில் எப்படி தொழிலை தொடங்கி எப்படி கொண்டுட்டு வரணும், மாற்று அரசியலை அவங்க வச்சுருந்தாங்க. நீ என்ன வச்சுருக்கீங்க இன்ன வரைக்கும்? ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கீங்களா? கொள்கை என்னன்னு கேட்டால் தளபதி தளபதி இதை தான் சொல்ல வரீங்கன்னு அவர் நக்கல் பண்ணார். நீங்கள் சொல்ல போய் தான் அந்த பிரச்சனை. நீ சாப்பிட்ட இடத்துலையே உட்காந்து துரோகம் பண்ணுற, எங்கே அரசியல் கற்றுக்கிட்டியோ அங்கேயே நக்கல் பண்ணுற, நையாண்டி பண்ணுறேன்னா அப்போ நீ அவ்வளோ பெரிய அறிவாளியே வா பார்க்கலான்றார். எல்லாம் கோஷம் போகிறீங்க, சரி வந்தால் என்ன பண்ண போகிறீங்கன்னு இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்புறம் அதை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நீ எப்படி அவங்களுக்கு இணையாக நான் வந்துட்டு வர முடியும்? எங்களுக்கெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னா அவரை மாதிரி ஒரு முறை சிறையில் போய் இருந்துட்டு வாங்க, இந்த இனத்துக்காக சிறையில் இருங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மனதில் குடி புகுந்துட்டாராம் எப்போவே. இப்போ அந்த மக்கள் எல்லாம் அவரை வந்து அண்ணனாகவும் தம்பியாகவும் மாமனாகவும் மச்சானாகவும் ஏற்றுக்கிறார்களாம்.
ஈழத்தமிழ் மக்கள் ஈழ விடுதலை போராட்டத்தை இன்ன வரைக்கும் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலை. நடிகராக இருந்தபோது உங்களுடைய ரசிகர் மன்றத்தின் சார்பாக ஒரு போராட்டம் நடத்துனீங்க. அரசியல் கட்சி தொடங்கிட்டு பேசியிருக்கணுமா இல்லையா? இன்ன வரைக்கும் முதல் மாநில மாநாடு நடத்திட்டீங்க, ரெண்டாவது நடத்திட்டீங்க. இந்த மக்கள் இந்த விடுதலை போராட்டத்தை நான் ஆதரிக்கிறேன் அல்லது நிராகரிக்கிறேன். அந்த இனப்படுகொலை நடந்தது இல்லை நடக்கலை. அடுத்து சர்வதேச போர்க்குற்ற விசாரணை வேண்டும் இல்லை வேணாம். பொது வாக்கெடுப்பு அந்த மக்களுக்கு ஒரு தனி நாடு கிடைக்கணுன்றதுக்கு நடத்தணும், நடத்தக்கூடாது. ஏதாவது பேசியிருக்கீங்களா விஜய்? எப்படி உங்களுக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் ஆதரவு எப்படி வரும் உங்களுக்கு? இந்த மண்ணில் காங்கிரஸ் உள்பட ஈழத்தமிழருடைய அரசியலை நிராகரிச்சுட்டு அரசியல் பேசவே இல்லை. புரியுதுல்ல உங்களுக்கு? ஒரு கட்டம் வரைக்கும் அதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது நமக்கு தேவை அப்படின்ற நிலையில் இருந்தாங்க. ராஜீவ்காந்தி சுற்றி இருந்திருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் செய்த குழப்பத்தில் வந்த விளைவு. அதை பிறகு அவர் மன்னிப்பு கேட்குறாரு. தலைவருக்கு வந்து சொல்லுங்கள், நான் திரும்ப வந்தோடனே நான் உங்களுக்கு அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னதுக்கான பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் இருக்குது, நடந்திருக்கு. தவிர்க்கலைங்க யாருமே. இதே ஆளானப்பட்ட கலைஞர் அவர்கள் கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு டெசோன்றது அவர் பண்ணார். பிறகு எம்ஜிஆரும் பண்ணுறார். இந்த மண்ணில் அந்த பிரச்சனையை தவிர்த்துட்டு யாரும் பேச, நீங்கள் இது வரைக்கும் தவிர்க்கிறீங்களே, ஏன் தவிர்க்கிறீங்க? ஈழ பிரச்சனை ஏன் நீங்கள் தவிர்க்கிறீங்க விஜய் அவர்களே? இப்போ நான் கேட்குறேன், இந்த விஷயத்தை யாருமே பேசலை, ஏன் தவிர்க்கிறீங்க? அப்புறம் எப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நெஞ்சில் நீங்கள் குடி புகுந்துருவீங்க, அவங்க உங்களை தூக்கி உட்கார வச்சுருவாங்க, வாங்க விஜய் நீங்கள் தான் எங்களுக்கு வேணும், நேராக நாங்கள் கோட்டைக்கு உங்களை அனுப்பி வைக்கிறோன்னு வந்துருவாங்களா? ஆதரவு கொடுப்பாங்களா? எப்படி? எனக்கு புரியலையே இது. ஆக எல்லாம் வசனங்களை சினிமாவில் இருக்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து நீங்கள் மேடையில் பேசிட்டு போயிருக்கீங்க. கலை யதார்த்தம் என்பது வேறு. இந்த மக்களுடைய எந்த போராட்டத்திலையும் பங்கெடுத்துக்காத விஜய் எப்படி எனக்கு தலைவனாக முடியும் தான் கேள்வி. சரிங்களா? யாரோ ஒருத்தர் இறந்துட்டா நேராக வீட்டுக்கு போய் நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது இல்லை அரசியல். என்னுடைய அடிப்படை பிரச்சனையில் நீங்கள் உட்காந்துட்டு நாள் முழுக்க என் கூட இருக்கணும், எனக்காக நீ பேசணும், அப்போ தான் என் ஓட்டு வாங்குறது உனக்கு தகுதி இருக்குது. இல்லைன்னா என்ன தகுதி இருக்குது சொல்லுங்கள்? சீமானை பேசுவதற்கு துளி தகுதியாவது உங்களுக்கு இருக்குதா? சொன்னால் தமிழ் தேசிய தளத்தில் அவரை ஆதரிக்கிறேன், அந்த அரசியல் கட்சியை ஆதரிக்கிறேன்னு நான் சொல்ல வரல, பொதுவாகவே சொல்கிறேன். அந்த மனிதர் நின்ற கண்ட களங்கள் நீ கண்டிருக்கிறியா? இது மனிதர்களுக்குமான மட்டும் மண், அந்த மண் இதுக்கு இவங்களுக்கு மட்டும் கிடையாது, மாநிலத்துடைய எல்லாருக்கும் இங்கே இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் சொல்லிட்டு எல்லாருக்கும் போராடும், சுற்றுச்சூழல் உள்பட எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணாமல் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? குறுக்கு நெடுக்குமா நடந்திருக்கீங்களா? இனத்துக்காக போய் சிறையில் இருந்துட்டு வந்திருக்கீங்களா? என் மாணவனை அடித்தா உன் மாணவனை திருப்பி அடிப்புன்னு சொன்னதுக்கு ஒரு சிறை தூக்கி போட்டார் கருணாநிதி. நடந்துச்சா இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? சொகுசாக வந்துட்டீங்க, நேராக வந்து உங்களுக்கு நாடு கையில் வேணும்னா எப்படி வேணும்னு எனக்கு கேட்குறேன். அப்படி ஒரு வேளை அது நடந்துச்சுன்னா இதை விட பேரழிவு இந்த தமிழினத்துக்கு வேறு எதுவுமே கிடையாது. அரசியல் அதிகாரத்துக்கு விஜய் அப்படின்னு ஒரு காலகட்டம் நகருது என்றால் தமிழினத்தினுடைய மிக பெரும் பேரழிவை சந்திக்கிறது. ஊழிக்காலம்னு சொல்லுவாங்களே, அதோட முடிஞ்சு போச்சு இந்த இனத்தினுடைய சாபம், அதோட அழிஞ்சு போகுது, அவ்வளோதான். இந்த மாதிரி நபர்லாம் கொண்டு வந்தால் விளங்குமா உங்களுக்கு அரசியல்? அந்த தொண்டர்கள் நடந்துக்கிட்டதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா தலைவர்? திமுக கூட அந்த மாதிரி நடந்திருக்குதா? உட்காந்து எங்கன்னா சீட் ஆடின்னு இருப்பாங்க, ஓரமாக சீட் ஆடின்னு இருப்பாங்க உதயநிதி பேசிகிட்டு இருக்கும்போது நடந்துச்சா? சரி, சும்மா வாழை கொலெல்லாம் தொங்குது, எப்படி நாளைக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம், நாங்களே எடுத்துகிட்டு போகிறோம்னு எடுத்துகிட்டு போனோம்.
சேரை பைய நம்மளும் வீட்டில் போட்டு உட்காந்தவங்க எடுத்துகிட்டு போனோம். இங்கே என்ன நடக்குது? நொறுக்கி போட்டிருக்கீங்க, பாட்டில் முழுக்க நைட்டில் உட்காந்து கிரவுண்டில் தண்ணி அடிச்சிருக்கீங்க, அங்கே கார் எல்லாம் நிறுத்துகிற இடத்துல உட்காந்து தண்ணி அடிக்கிறீங்க. சொல்லி ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு அப்படின்னு கம்பியில், உலகத்திலேயே பாதுகாப்புக்காக கம்பியில் கிரீஸ் தடவன ஒரே ஒரு கோஷ்டி இந்த கோஷ்டி தான், கிரீஸ் டப்பா கோஷ்டி. இது உண்மையில சொல்லப்போனால் பேர் இப்படி தான் வைக்கணும். விஜயனுடைய அரசியலை எப்படி பார்க்கணும் தமிழ்நாடு அரசியல் களத்துலன்னா, அரபி குத்து டான்ஸ் வந்துருக்குது, அவ்வளோதான். அது ஒரு 4 நிமிஷம் உட்காந்து ஆட்டம் ஆடிட்டு நல்லா ஜிகு ஜிகுன்னு ஆடிட்டு போகிற மாதிரி தான் இது இருக்கும். வேறு என்ன இருக்குது இதில்? ஏதாவது கிரீஸ் இதுக்கு முன்னாடி தடவி பார்த்துருக்கீங்களா? உன் அறிவெல்லாம் எங்கே இருக்குது பார்த்துங்க. நீ எப்படி பக்குவப்படுத்திக்கிற உன் தொண்டன், அதையும் தாண்டி மேலே ஏறி போகிற பாருங்க ஒருத்தன் கால் வழுக்கி அடிபட்டுக்குன்னு பார்த்துருக்கீங்களா? அப்புறம் என்ன பக்குவப்படுத்தாத ஒரு தொண்டன், களம் சரியில்லாத ஒரு இடம் உங்களுக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் ஆட போகிறேன் மேடையிலன்னு வரேன். முதல்ல துணியை அலங்காரத்தை ஒழுங்காக பண்ணு, நடனத்தை ஒழுங்காக கற்றுக்கோ, அப்போ தான் உனக்கு மேடை ஆடுறதுக்கு வரும். அது எந்த இடமா இருந்தாலும் நீ ஆடலாம். எதுவுமே இல்லாமல் நான் வந்துட்டு கடத்தில் ஆடுறதுக்கு வரேன், மேடை வேணும் எனக்கு அப்படின்னா அது எப்படி வரும் அப்படின்னு தான் இப்போ அதை தான் அப்படி ஆயிடுச்சு. 30 நிமிஷம் 35 நிமிஷம் நீ பேசுனதில் என்னது ஏதாவது உருப்படியாக நீங்கள் ஒன்று சொல்லியிருக்கீங்களா? திமுக விமர்சனம் பண்ணீங்க, போகிற போக்கில் அதிமுக கடுமையாக பேசலை, கவனிச்சிங்களா? அதை கவனிச்சிங்களா? எடப்பாடியை அதிமுக எம்ஜிஆர் எப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கினார், இன்னைக்கு யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? என்ன அப்படி திடீர்னு வீட்டிலேருந்து பனையூர்லேருந்து அப்படியே வந்து பதவி ஏற்றுட்டாரா எடப்பாடி? ஒரு தொண்டனாக அவரே சொல்கிறாரு, உங்களை மாதிரி தான் நான் இந்த கூட்டத்தில் நின்றுட்டு இருந்தேன், போஸ்டர் ஓட்டணும், கொடி பிடிச்சேன், கிளை கழகத்திலிருந்து நான் படிப்படிப்படியாக உயர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். 51 ஆண்டுகள் நிறைய போராட்டங்கள், சிறை வாழ்க்கை, கைது, இப்படிலாம் சந்தித்து வந்து பல அவமானங்கள் சந்தித்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு கூட கூட இருந்தவங்களே முதுகு முழுக்க அவரை குத்த, அதையும் தாண்டி கட்சி தக்க வைக்கிற அந்த போராட்டம் உங்களால் முடியுமா? நாளைக்கு உங்கள் கூட இருக்கிற ஆதவ அர்ஜுனும் ஆரியராஜ் விலகுனாவே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, புஸ்ஸி ஆனந்தன் விலகுனா முடிஞ்சு போச்சு உங்களுக்கு கதை. இங்கே அது நடந்துச்சா எடப்பாடி? அப்புறம் எப்படி நீங்கள் எடப்பாடியை வந்து போகிற போக்கில் ஒரு நக்கல் அதோடு நிறுத்திக்கிட்டார் வேணும். ஏன்னா இப்போ எப்படி சீட்டு அங்கே தான் பேச போவார், வேறு அங்கே தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி தனித்து அப்படின்னு நின்னார்னா சீமானை போல தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட, குறிப்பாக உங்கள் தொண்டர்கிட்ட இல்லை. இந்த ஒரு தேர்தல் தோல்வி முடிஞ்சிச்சுன்னா அட போப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க எல்லாருமே. அதில் நிறைய யார் வந்திருக்காங்கன்னா மாற்று கட்சிகள் எல்லாம் இடம் இல்லாத, அங்கேருந்து அதிகாரம் இல்லை, நமக்கு பதவி இல்லை அப்படின்னு சொன்ன போனவங்க எல்லாம் பாதி பேர் இந்த பக்கம் வந்திருக்காங்க. இது விளங்குமா சொல்லுங்கள் நீங்கள்? இப்போ இங்கேயும் அது இல்லைன்னா நாளைக்கு இன்னொரு இடத்த நோக்கி ஓடுவாங்களா இல்லையா? இந்த குளத்துல மீன் இல்லை, தண்ணி இல்லைன்னா நிற்குமா கொக்கு? இதுதான் அரசியல். நாளைக்கு ஒன்று விட்டு அது பாதியாக பறந்துடும். இங்கே அப்படி கிடையாது, விலைக்கு எத்தனை பேர் போயிருக்கிறாங்க, ஆனாலும் நின்று நட போட்டுக்கிட்டே இருக்கிற அந்த தாக்கு பிடிக்கிற சக்தி உங்ககிட்ட இல்லை. இந்த அரசியலை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். வரலாற்றை படிங்க, இதுதான் அரசியல் என்று பேச உன்னுடைய கட்சி தொண்டனை பக்குவப்படுத்துங்க, அப்புறம் களத்தில் நில்லுங்க. ஏன் இது போல நான் சொல்கிறேன்னா, இந்த தேர்தலுக்கு பிறகு இதில் பாதிக்கு மேலே காணாமல் போகும் கூடாது. நான் வேணா அடித்து சொல்கிறேன் பாருங்கள், அதிகாரம் வேணுன்றதுக்காக தான் எல்லாம் கட்சியை வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங் எதுக்கு காசு வாங்கணும் தலைவாய் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு 30 வருஷம் ஒன்றா நம்ம இருக்கிறோம், பத்திரிகையாளராக பார்த்துருக்கோம். திமுகவும் அதான் செய்யுது, நீங்களும் அதான் செய்கிறீங்க. வந்த உடனே சீட்டு வேணுமா, எவ்வளோ ஐயா செலவு பண்ணுவேன் கருணாநிதி கேட்டுன்னு இப்போ நாங்களாம் பார்த்துருக்குறோம். போய் அங்கே வெளியில் வந்தோடனே சொல்லுவாங்க, நான் இத்தனை கோடி செலவு பண்ணுறேன் தலைவரை, கட்சிக்கு இவ்வளோ நிதி கொடுத்துறேன் தலைவர், அப்பா அவர் 5 கோடி செலவு பண்ணோன்னா அவனுக்கு தான் சீட்டு.
நீ அதை தான் செய்கிறீங்க. புஸ்ஸி ஆனந்த் காசு வாங்குறான்னு இல்லை, பேட்டியில் வந்துச்சா இல்லையா? இந்த போட்டியே ஒன்றும் முடிவுக்கு வரல. நிறைய மாவட்ட செயலாளர்கள் இன்னும் முடிவு பண்ணாமல் இருக்கிறீங்க, கிளை கழகத்தை முடிவு பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு கட்சியில் எத்தனை அணி இருக்கணுமோ அந்த அணி உங்ககிட்ட இன்னும் முடிவு பண்ணாமல் இருக்கிறீங்க. பதவி போட்டி இருக்குது. இதில் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பாதிக்கு மேலே வெளியில் வந்துடும், கால் பங்கு வெளியே வந்துடும். நான் இதுக்காக தான் வந்தேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டான், சீட்டு கொடுக்கணும்னு பேட்டி கொடுப்பாங்களா இல்லையான்னு பாருங்கள். இன்னும் எதிர்கொள்ள வேண்டியது எவ்வளோ இருக்குது விஜய் அவர்களே. நீங்கள் சாதாரணமாக நினச்ச உன் கட்சியில் வந்தவன் உனக்கு உயிர் கொடுப்பான்னு நீ நினைக்காத. 100ல் ஒருத்தர் 2 பேர் இருப்பான். இந்த அதிகாரம் பறிக்கப்படுதுன்னா புஸ்ஸி ஆனந்த் அங்கே இருக்க மாட்டார். இந்த அதிகாரம் பறிக்கப்படுதுனாக்கா ஆதவ அர்ஜுன் இருப்பார் அங்கே. திருமாவளவன் 6 மாதம் காத்துன்னு இருங்கன்னாரு. அந்த 6 மாதம் காத்துன்னு கூட முடியாத நேரம் உங்ககிட்ட வந்துட்டார்ல. நாளைக்கு நீங்கள் அங்கே அவர்கிட்ட இருக்க அதிகாரத்தை படித்தா உனக்கு செலவு பண்ணிட்டு இருப்பார். அன்றைக்கி உட்காந்து செலவு பண்ணுற மாதிரி சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இதையும் நீங்கள் சந்திக்கணும். அதுக்காக தான் சொல்ல வரேன். தோய்வு இல்லாமல் மனசு சுதந்திராதீங்க.
சீமான் வந்து அவரை தம்பி தம்பின்னு ரொம்ப அன்பாக சொன்னார். ஆனாலும் வந்து இன்னைக்கு தவக்காக்கும் நாம் தமிழர் கட்சி கடையில் ஒரு மோதல் போக்கு உருவாகிருக்கு. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? குறிப்பாக வந்து விஜய் வந்து நாம் தமிழர் ஓட்டை, குறிப்பாக இளைஞர்கள் புதுசாக ஓட்டு போட வர்றவங்க அவங்கள குறி வச்சு பேசுறது, திராவிடமும் தமிழ் தேசியமும் என்கிற கண்கள் அப்படின்னு சொல்கிறது, இது ஒரு காரணமாக இருக்கலாமா? சீமானோ குறிப்பாக சீமானோட ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் ஒரு சவாலாக இருக்கிறாரா?